உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவினுடைய ஒரு தலைவரான வருண் காந்திக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் சீட் வழங்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் பிலிபித் தொகுதியில் தனித்து போட்டியிடுவார் என்கிற செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏற்கனவே வருண் காந்தி மூன்றாவது முறையாக கடந்த 2019ஆம் ஆண்டு பாஜகவிற்காக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பிலிபித் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அது அவருடைய கோட்டையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது ஒட்டுமொத்தமாக விஷயங்களும் வேறு.
Sir post.
வணக்கம். உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவினுடைய ஒரு தலைவரான வருண் காந்திக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் சீட் வழங்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் பிலிபித் தொகுதியில் தனித்து போட்டியிடுவார் என்கிற செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது ஏற்கனவே வருண் காந்தி மூன்றாவது முறையாக கடந்த 2019ஆம் ஆண்டு பாஜகவிற்காக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பிலிபித் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அது அவருடைய கோட்டையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது ஒட்டுமொத்தமாக விஷயங்களும் வேறு மாறி கிடக்கிறது. ஏனென்றால் வருண் காந்தி தற்போது கடந்த 2-3 ஆண்டுகளாக ஒட்டுமொத்தமாக பாஜகவை விமர்சித்து வருகிறார். பாஜக எடுக்கின்ற ஒவ்வொரு தவறான விஷயங்களிலும் அவர் தலையிட்டு இது தவறு என்று சுட்டி காட்டுகிறார். குறிப்பாக மணிப்பூரில் நடந்த படுகொலை, பெண் மல்யுத்த வீரர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி போன்றவற்றை மிக தெள்ள தெளிவாக கேட்டிருக்கிறார் வருண் காந்தி. அவர் கேட்க கேட்க அதற்கு மௌனமாகி இருந்தது ஒட்டுமொத்த பாஜக அரசாங்கம். அதனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் வழங்கப்படுமா என்பதே மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமூட்டும் விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவருக்கு பிலிப்பித் தொகுதியில் சீட் வழங்கினால் பாஜக ஒருவேளை வெற்றி பெறலாம். ஏனென்றால் ஒருவராவது பாஜகவை விமர்சித்து பாஜகவில் இருக்கக்கூடிய நபராக அல்லது பாஜகவினுடைய மோசமான திட்டங்களை, மோசமான செயல்களை எடுத்துரைத்து அறிவுரை கூறக்கூடிய இடத்தில் இருக்கிறார் வருண் காந்தி. தற்போது வருண் காந்திக்கு பிலிப்பித் தொகுதியில் சீட் பாஜகவால் வழங்கப்படவில்லை என்றால் பாஜகவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு தனித்து சுயேட்சையாக அவர் பிலிப்பித் தொகுதியில் போட்டியிடப் போகிறார். இது பாஜகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக எழப்போகிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இடத்தை இழப்பதற்காக பாஜக எந்த ஒரு ரிஸ்கும் எடுக்காது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுமானால் வருண் காந்தியை நீக்கிவிட்டு மற்ற ஏதாவது ஒரு பாஜக வேட்பாளரை பிலிப்பித் தொகுதியில் நிறுத்துமா அல்லது வருண் காந்திக்கு மீண்டும் அந்த தொகுதியை கொடுப்பார்களா? அப்படி கொடுக்காமல் போனால் கண்டிப்பாக வருண் காந்தி தனித்து போட்டியிடுகிறார் என்கிற செய்திகள் தான் தற்போது சமூக ஊடகங்களிலும் செய்தியாளர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக வருண் காந்தி எப்போது இதனை வெளியிடப் போகிறார் என்பது வேட்பாளர் பட்டியல் வெளியானதற்கு பிறகு நமக்கு தெரிய வரும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.